ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம வீடியோல ஜீப்ரான்ற தெலுங்கு படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். ஈஸ்வர் கார்த்திகோட டிரெக்ஷன்ல சத்யராஜ், பிரியா பவானி சங்கர், சுனில், சத்யா, ஜெனிஃபர்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த கிரைம் த்ரில்லர் படத்துல கொஞ்சம் காமெடியும் வச்சு ஒரு சூப்பரான படத்தை கொடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ரொம்ப நாள் கழிச்சு சத்யதேவ் ஒரு கம்பேக் கொடுத்திருக்காரு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்கு போலாம். சூர்யாவா நடிச்சிருக்க சத்யதேவ் பேங்க்ல கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜரா வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போதான் மாஃபியா பேக்ரவுண்ட்ல இருக்கிற ஆதின்ற ஒரு ஆளை மீட் பண்றாரு. அதுக்கப்புறமா இவரோட வாழ்க்கையே தலைகீழா மாறிடுது. இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமா படத்துல காமிச்சிருக்காங்க. இந்த படத்துல பெரிய பிளஸ் பாயிண்ட்னா இதுல வர டயலாக்ஸ் தான். இந்த படத்தோட டைரக்டர் ஈஸ்வர் தான் அவ்வளோ சூப்பர்பா டயலாக்ஸை எழுதியிருக்காரு. இந்த படத்தை பார்க்குற ஆடியன்ஸுக்கு ஸ்கிரீன் பிளே மேல ஒரு கவனத்தை ஈர்க்குதுன்னே சொல்லலாம். இவங்க பணத்தை கடத்துறதா இருக்கட்டும், காமிக்கிற ஒவ்வொரு டெக்னிக்காலிட்டிஸ் எல்லாமே ரொம்ப புதுசாவும் இருக்கு. படத்தை கொஞ்சம் கொஞ்சமா சஸ்பென்ஸோட பில்ட் பண்ணி ட்விஸ்டோட சொல்றதுனாலயே இந்த படம் செமையா இருக்குன்னே சொல்லலாம். சத்யாவோட காமெடி சீன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு. சத்யராஜோட ஆக்டிங்கும் இந்த படத்துல செமையா கொடுத்திருக்காரு. இந்த படத்துல நிறைய ட்விஸ்ட் எல்லாம் வச்சு ஒரு சஸ்பென்ஸோட படத்தை கொடுத்திருக்க டிரெக்டருக்கு நம்ம பெரிய கைத்தட்டலே கொடுக்கலாம். பணத்தை கடத்துற சீன்ஸ் தான் செமையா அந்த படத்துல கொடுத்திருக்காங்க. இந்த படத்துல இருக்கிற பிஜிஎம்மா இருக்கட்டும், சாங்ஸா இருக்கட்டும், ரெண்டுமே நல்லா இருக்கு. இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்க சத்யா சாலிடான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த படம் அவருக்கு சூப்பரான கம்பேக்கா இருக்கணும்ன்றதுல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்ல. டாலி தனஞ்சயனோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் தான் அல்டிமேட்டா இருந்துச்சு. சத்யராஜோட நடிப்பு எப்பவும் போல செமையா கொடுத்திருக்காரு. மொத்தத்துல ஒரு நல்ல சஸ்பென்ஸ் உள்ள ஃபினான்ஷியல் கிரைம் த்ரில்லர் படத்தை பார்க்கணும்னா இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.